அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் செவ்வாய் பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? இது செவ்வாய் எழுதிய தலைவிதி. இதனால் உங்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் என்ன என்று பார்க்கும்போது சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சியாகிறார். இதன் காரணமாக தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்போது தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேர இருக்கு. பொருளாதார பற்றாக்குறை அகலுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாளாக வரவேண்டிய பதவி உயர்வு இப்போது தானாக வரலாம். மதி மரியாதையும் உயருங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் அகல இருக்கு. இதுவரை இழுபறியாக இருந்த காரியங்கள் இனி ஒவ்வொன்றாக நடைபெற இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாய் மற்றும் சனி பார்வை ஏற்படுகிறது. அதாவது இந்த காலம் இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் வக்ர இயக்கத்திலும் இருக்க போகிறார். சனி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லைங்க. தனாதிபதி என்பதால் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படாது. அதிக விரயங்கள் ஆக்கிரமிக்குங்க. பொது வாழ்வில் வீண் பலிகள் வரலாம். நினைத்த இலக்கை அடைய வேண்டுமானால் நினைத்ததை கடைபிடிக்க வேண்டுங்க. உறவினர்கள் பகை உருவாக இருக்கு. உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்ய இயலாது. நல்ல சந்தர்ப்பங்கள் நழுவி செல்கிறதே என்று கவலைப்படுவீங்க. எதையும் யோசித்து செய்ய வேண்டிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எதற்கெடுத்தாலும் எடுத்தோம் கௌத்தோம் என்று தடாலடியாக செய்யாமல் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல உறவினர்களிடையே இருந்த பகை அகல இருக்கு. புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. புதிய முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டுங்க. தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.